இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். israel நாட்டின் வரலாற்றில் 1967ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நடைபெற்ற 6 நாள் யுத்தம் மிகவும் முக்கியமான சம்பவமாகும். 6 நாட்களில் முடிந்து போன இந்த போரில் இஸ்ரேலை எதிர்த்து அரபு நாடுகளான எகிப்து, ஜோர்டான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகள் சண்டையிட்டன. மேலும் Iraq, Saudi Arabia, Sudan, Tunisia, Monaco மற்றும் அல்ஜீரியா ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக படைகளையும் ஆயுதங்களையும் அனுப்பின. இந்த போரில் சோவியத் யூனியன் அரபு நாடுகளுக்கும் பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் ஆதரவாக இருந்தன. உலக நாடுகள் அனைத்தும் வியக்கும் வண்ணம் சின்னஞ்சிறு நாடான israel மகத்தான வெற்றி பெற்றது. யூதர்கள் மீது முஸ்லிம்களுக்கு கடுமையான வெறுப்பும் பகையும் உண்டு. யூதர்கள் முகமதுவை இறை தூதராக ஏற்றுக்கொள்ளாததே இதற்கு முக்கியமான காரணமாகும். israel நாடு உருவானதிலிருந்து அந்த நாட்டை அழிக்க இன்றளவும் தொடர்ந்து முயற்சி செய்து வரும் அரபு நாடுகள் தொடர்ந்து தோல்வியடைந்து வருவதற்கு காரணம் israel வீரர்கள் கூறின சாட்சி என்னவென்றால், 6 நாள் யுத்தத்தில் நாங்கள் விரைவாய் முன்னேறும்போது ஒரு பலத்த காற்று அடித்தது. தாங்கள் ஒரு அடி கூட நகர முடியாமல் நிறுத்தப்பட்டனர் என்றும், சில நிமிடங்கள் சென்று புயல் நின்றவுடன் தங்கள் முன்னே நிலக்கண்ணிகள் நிறைய வைக்கப்பட்டிருந்ததையும் கண்டோம். புயல் காற்று மணலை முழுவதும் அடித்துச் சென்று தங்களுக்கு காட்டி விட்டதையும் அறிந்து ஆண்டவர் எவ்வளவு ஆச்சரியமான பிரகாரமாக தங்களுக்கு வர இருந்த ஆபத்தை காட்டி கொடுத்து தங்களை காப்பாற்றினார் என்று ஆண்டவரை துதித்தோம் என்றார். யுத்தத்தின் முதல் நாளான ஜூன் 5ஆம் தேதி israel விமானங்கள் எகிப்தை நோக்கி பறப்பதை ரேடார் மூலம் அறிந்து ஜோர்டான் எகிப்துக்கு ரகசிய தகவல் அனுப்பியது. ஆனால் எகிப்தினால் அந்த செய்தியை டீகோட் செய்ய முடியவில்லை. அதற்கு முந்தைய நாள் எகிப்தின் ரகசிய செய்திகளை என்கோட் செய்யும் அமைப்பின் அலைவரிசை மாறிவிட்டதே இதற்கு காரணமாகும். 2 வீரர் ஏலா துறைமுகத்துக்கு பக்கத்தில் பாராசூட் மூலமாய் ஆகாயத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டனர். அவர்கள் இறங்கிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய எகிப்திய டாங்க் நின்று கொண்டிருந்தது. அதற்குள்ளிருந்து 2 எகிப்திய வீரர் எட்டி பார்த்து கொண்டிருந்தனர்.
இரு இஸ்ரேலிய வீரரும் கவனமாக டேங்கினிடம் முன்னேறி போனபோது டேங்கிலிருந்து 18 வீரர்கள் கைகளை தலைக்கு மேலே தூக்கி சரணடைந்தனராம். ஏன் இவர்கள் சரணடைந்தனர் என்று விசாரித்த போது அவர்கள் தங்களால் ஒரு விரலை கூட அசைத்து டேங்கை ஓட்டவோ அல்லது பீரங்கியை இயக்கவோ முடியாமற் போனது என்றும், விவரிக்க முடியாத ஒரு பயம் தங்களை பிடித்தது என்றும், அதனால்தான் தாங்கள் சரணடைந்ததாகவும் கூறினர். ஜெருசலேம் நகரில் போருக்கு கொண்டு செல்வதற்காக ஒரு வாகனத்தில் குவித்து வைக்கப்பட்டிருந்த ஆயுத குவியலின் மேல் எதிரி நாட்டிலிருந்து வீசப்பட்ட குண்டு ஒன்று விழுந்தது. அந்த பகுதி முழுவதும் வெடித்து சிதறப் போகிறதென்று எல்லாரும் பயந்து கொண்டிருந்த வேளையில் வீசப்பட்ட குண்டு வெடிக்காமல் போகும்படி அற்புதமாக தேவன் கிரியை செய்தார். இஸ்ரேலின் டாங்கி படை ஒன்றை சீனாய் பாலைவனத்தில் ஒரு எகிப்திய டாங்க் படை தாக்கியது. அச்சமயம் இஸ்ரேலிய வீரர் கண்ட காட்சி என்னவென்றால், ஆகாயத்தில் ஒரு வெண் வஸ்திரம் தரித்த உருவம் தன் கைகளை விரித்து பறந்ததாகவும், அவ்வுருவம் தன் வலது கையை தாழ்த்தின போது அப்பக்கத்தில் இருந்த எகிப்திய டாங்குகள் தீப்பற்றி எரிந்ததாகவும், இடது கையை தாழ்த்தின போது இடது பக்கத்தில் இருந்த எகிப்திய டாங்குகள் தீப்பற்றி எரிந்ததாகவும் கூறினார். யுத்தத்தில் தப்பி வந்த எகிப்திய படைவீரன் சொன்னது என்னவென்றால், தேனீக்கள் போன்ற வண்டுகள் எங்களை துரத்தி கொண்டே வந்தன. ஆகையால் நாங்கள் முன்னேற முடியாமல் பின்வாங்கி ஓடி வர வேண்டியதாயிற்று. யாத்திராகமம் 23:28 படி உன் முகத்திற்கு முன்னின்று ஏவியரையும் கானானியரையும் ஏத்தியரையும் துரத்திவிட குளவிகளை உனக்கு முன்னே அனுப்புவேன் என்ற வார்த்தையின்படி குளவிகளை அனுப்பி தேவன் தம் ஜனத்தை காத்து கொண்டார். 6 நாள் யுத்தம் முடிவடைந்தாலும் அரபு நாடுகளின் தாக்குதல்கள் மட்டும் குறையவில்லை. தொடர்ந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கினாலும் இஸ்ரேலை அழித்துவிட வேண்டும் என்ற அவர்களின் கனவு மட்டும் இன்னும் பலிக்கவில்லை. இனியும் பலிக்கப் போவதும் இல்லை. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை என்ற வார்த்தையின்படி தேவனே அந்த நாட்டை காக்கின்றபடியால் யாராலும் அந்த தேசத்தை அசைக்க முடியாது என்பதே அதிசயமான உண்மை. அதே போல ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நம்மையும் நம் சத்துருக்களின் இஷ்டங்களுக்கு நம்மை ஒப்புக்கொடாமல் பரம கானானாகிய அந்த பரலோக ராஜ்யத்தை அடைகிற வரைக்கும் நம்மை பாதுகாத்து வழிநடத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன்.